அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதமான ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், மகாலட்சுமி என்ற நேயர் மதுரையிலிருந்து கடிதம் வாயிலாக தன்னுடைய மகள் சஞ்சனாவின் ஜாதகத்தை அனுப்பி தன் மகள் ஜாதகம் சம்பந்தமான சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்விக்கு நாம் என்ன பதில் என்று பார்ப்போம், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் மகாலட்சுமி, என்னுடைய மகள் சஞ்சனா. அவள் இருபது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்துள்ளாள். இருபது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்துள்ளார். இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிடத்திற்கு பிறந்துள்ளாள். அவள் ஜாதகத்தில் நிச்சயிக்கப்பட்ட திரு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்குமா அல்லது காதல் திருமணம் நடக்குமா என்று கேட்டிருக்கிறார். அப்படியே அவள் காதல் திருமணம் செய்து கொண்டாலும் அவளுடைய திருமண வாழ்க்கை நன்றாக இருக்குமா, அவளுடைய திருமண வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு என்னென்ன பரிகாரங்கள் நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தங்கள் வாயிலாக கேட்க விரும்புகிறேன் என்று கடிதம் வாயிலாக தெரிவித்துள்ளார். அவருடைய கேள்விக்கு என்ன பதில், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். உங்களுடைய மகள் சஞ்சனா இருபது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்துள்ளாள். இரவு ஒன்பது நாற்பதற்கு பிறந்துள்ளாள். மதுரையில் பிறந்துள்ளார்கள். வயது இருபத்தெட்டு வயது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சித்திரை நட்சத்திரம், துலாம் ராசியில் உங்கள் மகள் பிறந்துள்ளாள். அவளுடைய லக்கணம் சிம்ம லக்கணம். பொதுவாக ஜாதகத்தில் தற்சமயம் குரு மகாதசை நடந்து கொண்டிருக்கிறது. குரு மகாதசையில் சுக்கிர புத்தி என்ற பீரியட் நடந்து கொண்டிருக்கிறது. இவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டுக்குடைய குரு பகவான், அதாவது ஐந்தாம் இடம் என்று சொன்னால் காதல் சம்பந்தப்பட்ட இடம், அந்த கிரகம் குரு பகவான் கணவனை சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் இருப்பதால் உங்கள் மகளுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அரேஞ்ச் மேரேஜை விட காதல் திருமணம் நடப்பதற்கு தான் அதிக வாய்ப்புகள் உள்ளது. சரி, அவர் அப்படியே திருமண வாழ்க்கை செய்து கொண்டாலும் அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமா என்று கேட்டீர்கள் என்று கேட்டுள்ளீர்கள். சஞ்சனா ஜாதகத்தில் சர்ப்பதோஷம் உள்ளது. கணவன் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் கேது பகவான் உள்ளார். லக்கணம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகு பகவான் உள்ளார். ஏழாம் வீட்டு அதிபதியாகிய களத்திர களத்திர ஸ்தானாதிபதியாகிய சனி பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்துள்ளார். எனவே இந்த ஜாதகம் இருதார ஜோ இருதார தோஷம் உள்ள ஜாதகமாக இருக்கிறது. எனவே அவள் காதல் திருமணம் செய்து கொண்டாலும் அந்த திருமணம் ஒரு நிலையான திருமணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, ஒரே ஒரு திருமணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று சொன்னால், சர்ப்பதோஷ ஜாதகமாக இருப்பதால் திருப்பதி அருகே ஸ்ரீ காளஹஸ்தி என்ற பகுதியில் உள்ள காளஹஸ்தீஸ்வரர் என்ற சிவன் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை ராகு காலத்தில் சர்ப்பதோஷ பரிகார பூஜை செய்துவிட்டு வாருங்கள். அதேபோல் களத்திர ஸ்தானாதிபதியாகிய சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் சென்னை பூந்தமல்லியில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலில் வாழை மரத்திற்கு ஒரு திருமணமாதி செய்துவிட்டு வாருங்கள். வாழை மர கல்யாணம் பண்ணிவிட்டு வாருங்கள். அதேபோல் உங்கள் பொண் மிகவும் பிடிவாதமான பெண்ணாக இருக்கிறாள். லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் மிகவும் பிடிவாதமாக பெண்ணாக இருக்கிறாள். எனவே இந்த பிடிவாத குணம் குறைவதற்காக சிங்க பெருமாள் கோவில் என்ற ஊரில் உள்ள நரசிம்மர் கோவிலில் சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் உங்கள் சஞ்சனாவை தராசில் உட்கார வைத்து எடைக்கு எடை பச்சரிசி, வெல்லம், துளசி போன்ற பொருட்களை துலாபாரம் கொடுத்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அமைதியான வாழ்க்கையாக இருக்கும். சஞ்சனாவும் நீங்கள் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான குழந்தையாக மாறிவிடுவாள். எனவே உங்கள் ச உங்கள் மகள் சஞ்சனாவின் வாழ்க்கை நன்றாக இருக்க நான் மூன்று பரிகாரம் செய்துள்ளேன். ஸ்ரீ காளகஸ்தி சென்று சர்ப்பதோஷ பரிகார பூஜை பண்ணிவிட்டு வாருங்கள். நரசிம்மர் கோவிலில் எடைக்கு எடை துலாபாரம் பண்ணிவிட்டு வாருங்கள். அதேபோல் வாழைமர கல்யாணம் என்ற ஒன்றையும் பண்ணிவிட்டு அவள் நினைத்த மாப்பிள்ளைக்கு நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். கண்டிப்பாக அவருடைய திருமண வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.